Hi friends, welcome to Prabha cooking channel. வாங்க ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்குங்க. கடுகு உளுந்து உளுந்து ப உளுந்து ஜீரகம் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு பொரிய விட்டுக்குங்க.
என்னது?
பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பொன்னிறமாக வதங்கி வரட்டும்.
Potato.
நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மூணு தக்காளி பழத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போ சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். நல்லா இது வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வந்து இது பண்ணிக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க.
தலைக்குள்ள
வதக்கி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஒரே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி வந்து நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்குங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டு இறக்குங்க.
கையில ஊத்துங்க பரவாயில்ல. எப்படி எடுத்தாலும் அப்படிதான்.
மீன் போட்டு எ ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் கொஞ்சம் ரொம்ப வேகக்கூடாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும்.
ம்.
சரி, ஒரு ஒரு ஒரே ஒரு கொதியில் மட்டும் மீன் வேக வச்சு இறக்கி எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
தலை இல்ல.
இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் மெத்தடு தான். இதுக்கு நாங்கள் வந்து மா மாங்காய் எதுவும் போடலை. ஸோ மீன் மட்டும் தான் போட்டிருக்கோம். இது வந்து தலை, மீனோட தலையோ தலை மட்டுமே போட்ட மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவேளை என்னோடய வீடியோ ஹை பட்டன் வந்தால் ஹை பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.